வளர்பிறை சனிக்கிழமை பஞ்சபட்சி ஜொதிடம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி அதிகார பட்சி. நீங்கள் இன்று துவங்கும் அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி படுபட்சி. இன்று இறை வழிபாட்டில் ஈடுபட அன்போடும் நன்றியோடும் வேண்டுகிறேன். உலக மக்கள் அனைவரும் உடல் நலம், மனநலம், ஆன்ம பலம், தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், ஒழுக்கம், விழிப்புணர்வு, நன்றி உணர்வு, கடமை உணர்வு, பொறுப்புணர்வு, தன்னம்பிக்கை, பொறுமை, தைரியம், மனிதாபிமானம் இவை அனைத்தையும் பெற எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலிடமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடமும் பிரார்த்திக்கின்றேன். எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள்.